அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு பார்ட்னர் அப்படிங்கிற டாபிக்ல லைஃப் பார்ட்னர், பிசினஸ் பார்ட்னர். ஒரு ஆண் ஜாதகமோ ஒரு பெண் ஜாதகமோ லக்னத்துக்கு 7ஆம் இடம் பார்ட்னரை சொல்லும். பார்ட்னர் அப்படிங்கிறது லைஃப் பார்ட்னர் குறிக்கும், பிசினஸ் பார்ட்னரையும் குறிக்கும். இங்க நம்ம ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சுக்கணும். 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர் அப்படின்னு சொல்றது கரெக்டு. யாருக்கு லைஃப் பார்ட்னர் எடுக்கணும், யாருக்கு பிசினஸ் பார்ட்னர் எடுக்கணுங்கிறது ஒரு கணக்கு இருக்கு. பொதுவா ஒரு ஜாதகத்துல வந்து 7ஆம் அதிபதி கெட்டு போச்சுன்னு வச்சுங்க, 7ஆம் பாவம் கெட்டு போச்சு அப்படின்னா அவங்களுக்கு லைஃப் பார்ட்னர் அமையாது, பிசினஸ் பார்ட்னர் அமையும்னு சொல்லக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, இங்க பாவம் தான் கெட்டு போச்சு, பாவாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு வச்சுக்க. அப்போ இவருக்கு திருமணமும் செட் ஆகுமா அல்லது பிசினஸ் பார்ட்னர் செட் ஆகுமான்னு பார்க்கணும். 7ஆம் அதிபதி கெட்டு போயிட்டாலே திருமணமும் அவ்வளோதான், பிசினஸ் பார்ட்னர் அவ்வளோதான் சொல்லக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல நம்ம ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அந்த விஷயத்துக்கு உண்டான பாவத்தையும் பார்க்கணும், காரக கிரகத்தையும் பார்க்கணும். இப்ப திருமணம்னு எடுத்துக்கிட்டா ஆணுக்கு 7ஆம் பாவ காரகாதிபதி சுக்கிரன். அப்போ ஒரு ஜாதகத்துல 7ஆம் பாவம் கெட்டு போச்சு, 7ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா அவருக்கு திருமணம் நடக்காதா இல்ல பிசினஸ் செட் ஆகாதான்னு பார்க்கணும். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம காரகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். இப்ப திருமணத்துக்கு காரகன் சுக்கிரன். அப்போ ஒரு ஜாதகத்துல 7ஆம் பாவம் கெட்டு இருந்தாலும் சுக்கிரன் நல்லா இருந்தா அவருக்கு திருமணம் நடக்கும். 7ஆம் பாவம் கெட்டிருந்து கூட்டாளி அப்படிங்கிறது பிசினஸ் பார்ட்னர் பார்க்கறதுக்கு புதனை பார்க்கணும். ஒரு ஜாதகத்துல புதன் கெட்டிருந்தா கூட்டாளி அமையாது, சுக்கிரன் கெட்டிருந்தா திருமணம் அமையாது. ரெண்டு பேருமே கெட்டிருந்தா தான் பிரச்சனை. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் எந்த பாவத்தை குறிக்குது, அந்த பாவாதிபதி யார், அந்த பாவத்தை குறிக்கின்ற காரகாதிபதி யாருன்னு பார்க்கணும். பொதுவா 7ஆம் பாவம் கெட்டாலே திருமணமும் அவ்வளவுதான், பிசினஸ் பார்ட்னர் அவ்வளவுதான் முடிவு பண்ணக்கூடாது. 7ஆம் பாவம் கெட்டு போச்சா பரவாயில்ல, அது என்ன பாவத்தை நீங்க பாக்குறீங்க? திருமணம் அப்படிங்கிற பாவத்துக்கு காரகனை பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பாருங்க, பிசினஸ் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா காரகனுக்கு பதிலாக புதனை பாருங்க. இவங்க எல்லாருமே கெட்டு போனா தான் அந்த விஷயங்கள் முழுதுமா நடக்காது. யாராவது ஒருத்தர் கெட்டு போய் ஒருத்தர் நல்லா இருந்தா, இப்ப சுக்கிரன் கெட்டு போய் புதன் நல்லா இருந்தா அவருக்கு திருமணம் மட்டும்தான் பிரச்சனை, பிசினஸ் பார்ட்னர் நல்லா இருப்பார். ஒருத்தருக்கு சுக்கிரன் நல்லா இருக்கு புதன் கெட்டு போயிருந்தா பிசினஸ் பார்ட்னர் மட்டும்தான் பிரச்சனை, திருமணம் நல்லா இருக்கும். இப்படி நம்ம வேறுபடுத்தி பார்ப்பதற்கு முயற்சி செய்யணும். இப்படி பார்த்தா தான் அந்த பலன்கள் சரியாக வரும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கலாம். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். அதனால பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.